நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கங்க. சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்க நண்பர்களே, முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கணேசன் 70 வயதை கடந்த தாத்தா. ஒரு நாள் அவர் ஒரு பூங்காவில் ஒரு பெஞ்சில் அமர்ந்திருக்கிறார். பக்கத்தில் குழந்தைகள் விளையாடும் சத்தம், மரத்தில் பறவைகள் கத்தும் சத்தம். இந்த சூழலை ரசித்து கொண்டிருந்தார் கணேசன். வாழ்க்கையில் இனி ஓடி ஒளிய முடியாமல் பழைய நினைவுகளை உயர்த்தி பிடித்து அசை போடும் நிலை அது. அதே பெஞ்சில் அவருடன் அமர்ந்திருந்த நண்பர்கள் யாரும் தற்போது உயிரோடு இல்லை. அந்த சமயத்தில் ஒருவர் கணேசனின் பக்கத்தில் வந்து அமர்ந்தார். மிஸ்டர் கணேசன், நான் தான் கடவுள். உங்களுக்கு ஆசை ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், நிறைவேற்றுகிறேன் என்றார். அவர் கடவுள். ஆச்சரியப்பட்டார் கணேசன். யோசித்தார். பிறகு பேசினார். கடவுளே, என் அப்பாவை நான் பார்க்க வேண்டும். அவரை என் கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்துவீர்களா என்று கேட்டார் கணேசன். மிஸ்டர் கணேசன், நீங்களே தாத்தாவாகி பல வருஷங்கள் ஆயிடுச்சு. இன்னமும் உங்கள் அப்பாவை பார்க்கும் ஆசை இருக்கிறதா என்று கடவுள் கேட்டார். கடவுள், ஆமாம், அவருக்கு நிகர் யாருமில்லை என்றார் கணேசன். அப்படியா என்றார் கடவுள். அப்பா பலமுறை என்னிடம் கோபப்பட்டுள்ளார், தண்டித்திருக்கிறார். அப்போதெல்லாம் எனக்கு கோபம் வரும். மனதிற்குள் திட்டி தீர்த்திருக்கிறேன். ஆனால் நானும் ஒரு அப்பாவாக மாறிய பிறகுதான் அப்படிப்பட்ட கோபத்தில் இருக்கும் நியாயம் எனக்கு புரிந்தது. அதனால் இந்த நிலையில் அவர் என்னுடன் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்றார் கணேசன். அதெல்லாம் சரி, உன் அம்மாவை பார்க்க வேண்டும் என்று ஏன் உனக்கு தோன்றவில்லை என்று கேட்டார் கடவுள். அப்பாவா அம்மாவா, இதில் யார் தவிர்க்க முடியாதவர் என்ற போட்டி தற்போது நடக்கவில்லை. திருமணமான பிறகு மனைவி அம்மாவின் இடத்தில் பாதியை நிரப்பிவிட்டார். ஆனால் அப்பாவின் இழப்பை இதுவரை யாரும் நிரப்பவில்லை. அதனால் தான் அப்பாவை பார்க்க விரும்புகிறேன் என்றார் கணேசன். சரி, உன் அப்பா என்னை விட சிறந்தவரா என்று கடவுள் கேட்டார். என் அப்பாவிடம் எதை கேட்டாலும் வாங்கி கொடுத்து விடுவார். ஆனால் என் அப்பாவையே கேட்டால் அது உங்களால் மட்டுமே கொடுக்க முடியும். அந்த வகையில் நீங்கள் தான் சிறந்தவர். ஆனால் அப்பா என்னை ஒரு நல்ல தகப்பனாக உருவாக்கியிருக்கிறார். நான் என் மகனை அவனது பிள்ளைகளுக்கு நல்ல தகப்பனாக உருவாக்குவேன். ஆனால் நீங்கள் ஒரு நல்ல கடவுளை உருவாக்கியிருக்கிறீர்களா? உங்களால் முடியாததை செய்த என் அப்பா தான் சிறந்தவர் தான் என்று கேட்டார் கணேசன். அமைதியான கடவுள் மீண்டும் கணேசன் பேச ஆரம்பிச்சினார். ராமன் காட்டுக்கு போனான் என்றவுடன் உயிரை விட்டார் தசரதன். இந்திரஜித் இறந்தவுடனே பிணமாய் வாழ்ந்து உயிரை விட்டவன் ராவணன். பிள்ளைக்கு சாகாவரம் பெற்று தந்தார் துரோணர். இப்படி பிள்ளைகளுக்காக வாழ்ந்த அப்பாக்கள் ஏராளம். அந்த அப்பாக்கள் தவிர்க்க விரும்பிய விஷயம் புத்திர சோகம். ராமனை பிரிந்தவுடன் உயிரை விட்டார் தசரதன். ஆனால் தசரதன் இறந்த பின் ராமன் இறக்கவில்லை. அதுதான் மகன் மீதான அப்பாவின் பாசத்திற்கும் அப்பாவின் மீதான மகனின் பாசத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்றார் கணேசன்.
ஆச்சரியமாக பார்த்தார் கடவுள். மேலே சொல் என்றார் கடவுள். ஒரு முறை ஆஃபீஸுக்கு பஸ்ஸில் போய்க் கொண்டிருந்தேன். பக்கத்தில் ஒரு பெண் என் முன்னால் இருந்த கம்பியை பிடித்து கொண்டிருந்தார். அடிக்கடி அவருடைய முகத்தையே பார்த்தேன். ஒவ்வொரு முறையும் ஒரு புன்சிரிப்பு தென்பட்டது. அவளின் விரல்களில் ஒரு சிகப்பு கல் வைத்த மோதிரம் இருந்தது. என்னை அறியாமல் அந்த சிகப்பு கல்லை தொட்டு பார்த்தேன். வெடுக்கென்று கையை எடுத்துக்கொண்டார். அப்போதுதான் அது தவறு என்று என் புரிந்தது. அடுத்த ஸ்டாப்பில் அந்த பெண் இறங்க தயாரானார். கிளம்பிய பெண் சட்டென்று திரும்பி அந்த மோதிரத்தை என் கைகளில் திணித்துவிட்டு கிளம்பினார். அது ஒரு இன்ப அதிர்ச்சி. பஸ்ஸு கிளம்பியது. அந்த பெண் தூரத்தில் சென்று மறைந்தாள். அன்று மாலை வீடு திரும்பிக் கொண்டிருந்தேன். எதிரில் அப்பா வந்து கொண்டிருந்தார். அவரிடம் சென்று பஸ்ஸில் நடந்ததை அப்படியே ஒரு வரி மாறாமல் சொன்னேன். மோதிரத்தை அவரிடம் காட்டினேன். அவர் முகத்தில் எந்த சலனமும் இல்லை. நாளைக்கு அந்த மோதிரத்தை அவளிடம் திருப்பி கொடுத்து விடு என்று சொல்லிவிட்டு வாக்கிங்கை தொடர்ந்தார். வீட்டில் யாரிடமும் இதை பற்றி அவர் பேசவில்லை என்று சொல்லிவிட்டு அமைதியானார் கணேசன். அந்த மோதிரத்தை அடுத்த நாள் நான் திரும்ப அந்த பெண்ணிடம் கொடுத்து விட்டீர்களா என்று கேட்டார் கடவுள். சிரித்தார் கணேசன். இந்த கேள்வியை அப்பா என்னிடம் கேட்கவில்லை. ஆனால் நீங்கள் கேட்கிறீர்கள். அடுத்த நாள் அந்த மோதிரத்தை திருப்பி கொடுத்து விட்டேன். ஆனால் அதை கூட அப்பாவிடம் சொல்லவில்லை. அவரும் அந்த பதிலுக்கு காத்திருக்கவில்லை. எங்களுக்குள் அப்படி ஒரு புரிதல் இருந்தது. அதனால் தான் சொல்கிறேன், என் அப்பா உங்களை விட சிறந்தவர் என்றார் கணேசன். கடவுள் சிரித்தார். கடவுளே, அப்பா என்பது உன்னதமான உறவு. நம்மை சுற்றி நடக்கும் உண்மை நிலையை புரிந்து கொள்ளும் அற்புதமான நடைமுறை உலகத்துக்கு உறவு. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் அப்பா என்பவர் நம்மை பற்றி முழுமையாக தெரிந்த முதிர்ந்த நண்பர் என்றார் கணேசன். அதெல்லாம் சரி, அப்பாவிடம் எதையாவது மறைத்தீர்களா என்று கேட்டார். ஒரு விஷயத்தை மறைத்திருக்கிறேன். நான் ஒரு பெண்ணை 5 வருஷமாய் காதலித்து வந்தேன். பிறகுதான் தெரிந்தது அவளுடைய அப்பாவிற்கும் என் அப்பாவிற்கும் ஆகாது என்று. அதனால் காதலை அத்தோடு நிறுத்தி கொண்டோம். அது வலி நிரம்பிய பிரிவு என்று சொல்லும்போது கணேசனின் கண்களில் கண்ணீர் சோர்ந்தது. மிஸ்டர் கணேசன், நீங்கள் இவ்வளவு நேரம் பேசி கொண்டிருந்ததை உங்கள் அப்பா கேட்டுக்கொண்டுதான் இருந்தார். இதோ அப்பா நிற்கிறார். இன்னும் சில நிமிடங்கள் அவர் உங்களோடு இருப்பார், பேசிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார் கடவுள். கணேசன் ஓடிச் சென்று அப்பாவை கட்டிப்பிடித்து கொண்டார். இருவர் கண்களிலும் கண்ணீர். மகனே, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா? என் வரட்டு பிடிவாதத்தை விட்டுட்டு கொடுத்துட்டு அந்த பெண்ணையே உனக்கு திருமணம் செஞ்சு வச்சிருப்பேன் என்றார் அப்பா. மௌனம் மட்டுமே பதிலாய் தந்தார் கணேசன். அப்பா பேசினார். ஒரு அப்பாவிற்கு கிடைத்த பெரிய வரம் என்ன தெரியுமா? அவர் மற்றவர்கள் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்பதை மற்றவர்கள் புரிந்து கொள்வதுதான். அந்த விஷயத்தில் நீங்கள் எல்லோரும் என்னை நன்றாக புரிந்து வைத்திருக்கிறீர்கள். இதைவிட சிறந்த வரம் ஒரு அப்பாவிற்கு இருக்க முடியாது என்றார் அப்பா. அப்பா, நீங்கள் என் கூடவே தங்கிடுங்கப்பா என்று கெஞ்சினான் கணேசன். அது முடியாதப்பா. என்னோட கதை முடிந்த கதை. வாழ்க்கையில் ஒரு அப்பாவின் பங்கு என்ன என்பதை நீ நன்றாக புரிந்து வைத்திருக்கிறாய். அதை உன் மகனுக்கும் புரிய வைத்திருக்கிறாய். அவன் அவனுடைய மகனுக்கும் புரிய வைப்பான். இது விளைவாக உலகம் நல்ல தகப்பன்களை உருவாக்கும். அது நல்ல குழந்தைகளை உருவாக்கும். இதைவிட பெருமை எந்த தகப்பனுக்கும் கிடையாது. நான் பாக்கியசாலி. நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு சற்று தூரம் நடந்து மறைந்து போனார். கணேசன் அழ ஆரம்பித்து விட்டார். என்ன மிஸ்டர் கணேசன், போதுமா? நான் கிளம்பட்டுமா என்றார் கடவுள். கடவுளே, நான் பள்ளிக்கு சென்ற முதல் நாளை என்றுமே மறக்க முடியாது.
கையில் ஒரு சாக்லேட்டை கொடுத்த மரத்தடி பள்ளிக்கூட வகுப்பறையில் இறக்கிவிட்டு டாட்டா காண்பித்து விட்டு கிளம்பினார் அப்பா. நான் அழத் தொடங்கினேன். யார் யாரெல்லாம் சமாதானம் சொல்லியும் விம்மலும் அழுகையும் நிற்கவில்லை. அப்பா சென்ற வழியை பார்த்து அழுது கொண்டே இருந்தேன். அப்பா அந்த வழியே வருவார் என நம்பிக்கையோடு. அதே நேரத்தில் அப்பா சற்று தொலைவில் உள்ள ஒரு மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டு நான் என்ன செய்கிறேன் என்பதை பார்த்து கொண்டிருந்தார். நிச்சயமாக அவரும் அழுதிருப்பார். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு அப்பா வந்தார். என்னை தூக்கி கொண்டு வீட்டுக்கு புறப்பட்டார். அவர் தோளில் சாய்ந்தபடியே அப்படியே தூங்கி போனேன். இது என் முதல் நாள் பள்ளி ஞாபகம். கணேசன் மீண்டும் பேசினார். கடவுளே, இன்றும் கிட்டத்தட்ட அதே நிலையில்தான் இருக்கிறேன். என்னை விட்டு சென்ற அப்பா மீண்டும் வரமாட்டாரா என்று. அவர் சென்ற வழியிலேயே நான் காத்து கொண்டிருக்கிறேன். இப்போது அப்பா எந்த மரத்தடியில் ஒளிந்து என்னை கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்று தெரியவில்லை. அவர் தோளில் தூங்கினால் என்னுடைய எல்லா கவலைகளும் பறந்து போகும். அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா என்று கேட்டுவிட்டு அழுதார் கணேசன். கணேசனுக்கு மட்டுமல்ல, நம் அனைவருக்கும் மனசுமையை நீக்கும் அப்பாவின் தோள் கிடைக்குமானால் நம்மை விட அதிர்ஷ்டசாலி யாரும் இருக்க முடியாது. அப்பா நம்மில் விதைக்கப்பட்ட கர்ப்ப விருட்சம். ஆகவே அப்பா இருந்தால் மதியுங்கள், அப்பா இல்லையேல் நினையுங்கள். இந்த வீடியோ ஒரு அப்பாக்களுக்காக உருவாக்கப்பட்ட வீடியோ அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான வீடியோ அப்படின்னு சொல்லி சொல்லலாம். யார் யாருக்கெல்லாம் தகப்பன் மேலே கோபம் வருமோ இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக அப்பா மேலே கண்டிப்பாக கோபம் வரவே வராது. அப்பா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விஷயத்தை செய்ய சொல்கிறாரு, இல்லை நம்மளை திட்டுறாரு, இல்லை நம்மளை ஏதாவது வந்து பண்ண சொல்கிறாரு அப்படின்னா அதில் 1000 அர்த்தங்க இருக்கும். அது எல்லாமே நம்மளோட நன்மைக்காக மட்டும்தானே ஒழிய கெடுதல் என்றைக்குமே நினைக்க மாட்டாங்க. நம்மளுக்கு கெடுதல் நினைக்காத ஒரே உள்ளம் அப்பா அம்மா தான். அதில் அப்பா தான் மிக சிறந்தவர் அப்படின்றதுக்கு தான் இந்த பதிவு. அந்த கடவுள் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு மூலியமாக தான் வந்து சொல்ல வந்தது. மெயின் கருத்தே வந்து பார்த்திங்கன்னா அப்பா தான். கடவுளை விடவும் சிறந்தவர்னு சொல்லிட்டாரு. அதுக்கு நிறைய உதாரணங்களும் சொல்லியிருந்தார் இந்த கணேசன் அப்படின்ற பெரியவர். இந்த பதிவை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் கண்டிப்பாக நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்கன்னு நினைக்கிறேன். கூடவே ஃபஸ்ட்டு லைக்கை போட்டு விட்ருங்க. அதே மாதிரி இந்த ஸ்டோரியை முழுசாக பார்த்தமைக்கு நன்றி. Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.